நவராத்திரி சிறப்பு ஒன்பது படி கொலு. ஒரு ஒரு படியாக பார்க்கலாம். நாங்கள் முதல் படியில் ஓரறிவு ஜீவன்களான முளைப்பாரி போட்டிருக்கோம். இரண்டாம் படியில் இரண்டறிவு ஜீவன்கள், மூன்றாவது படியில் விலங்குகளை அடுக்கி வச்சுருக்கிறோம். நான்காவது படியில் மனிதர்களை அடுக்கி வச்சுருக்கிறோம். ஐந்தாவது படியில் முனிவர்கள், மகான்கள், சித்தர்கள் உட்பட குருமார்களை வச்சுருக்கிறோம். ஆறாவது படியில் தெய்வ சிலைகள், ஏழாவது எட்டாவது படியில் தசவதாரம், அஷ்டலட்சுமிகள் போன்ற அவதாரம் கொண்ட தெய்வங்கள், ஒன்பதாவது படியில் முப்பெரும் தேவிகளான தெய்வங்கள், தச அவதாரங்கள் கொண்ட தெய்விகள். ஸோ ஒரு ஒரு படியாக மனிதர்களோட நிலை வந்து உயர்ந்து கொண்டே போகணும். உடனே வந்து கீழேருந்து டக்குன்னு போக முடியாது. அதற்காக தான் அந்த கொலுவோட சிறப்பு. ஒரு ஒரு படியாக உயர் மனிதரோட நிலை வந்து உயர்ந்து கொண்டே போகணும். அதுபோல் நம்ம நவராத்திரிக்கு வாங்கி கொடுக்க பொம்மைகள் அனைத்தும் மண்ணினால் செய்யப்பட்ட பொம்மைகளாக வாங்கி கொடுப்போம். ஒன்பது இரவுகள் துர்க்கை அம்மனை வழிபடுவோம். பதினாறு வகை செல்வத்தையும் செழித்து வாழ துர்க்கை அம்மனின் அருளை பெறுவோம்.